ஜோதிடம் என்பது தமிழர்களின் வாழ்வியலோடு ஒன்றியது. பழங்காலத்தில் ஒரு மீன் விழுந்தற்றால் விசும்பினானே என்ற புறநானூற்று பாடல் சமயத்தில் அதாவது மன்னன் இறப்பை சொல்லியது. அதற்கு பின்னாடி தோன்றிய வால் நட்சத்திரங்களுக்கு ஏற்ப பிரதமர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆகவே வாழ்வியலில் அறிவியல் உண்மையுடையது ஜோதிடம். ஜோதிடம் என்பது அருமையான கரு. இதை சொல்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே சமயத்தில் ஜோதிடம் என்பது அறிவியல் பொக்கிஷம். இது கடல் போன்றது. இதனுடைய அனுபவங்கள் என்பது மிக குறைவானது. ஜோதிடர்கள் மிகப்பெரிய ஆற்றல் உடையவர்களாக இருந்தால் மட்டுமே சொல்ல முடியும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இங்கு ஜோதிடம் என்ப மிகப்பெரிய கடலில் முத்தெடுத்தவர்கள் ஒரு சிலரே. ஆதலால் ஜோதிடர்கள் சொல்லப்படுபவை எல்லாமே உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஜோதிடம் உண்மை. ஆனால் ஜோதிடர்கள் திறமையின்மையின் காரணமாக பொய்யாக்குகிறார்கள். இது நடைமுறை வாழ்வியலில் இருக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடுகள். இந்த ஜோதிடம், ஜோதிடர் அப்படி என்பவர், ஜோதி என்றால் ஒளி, இடர் என்றால் துன்பம், துன்பத்தை நீக்கக்கூடியவர். வாழ்க்கையில் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய வழிகாட்டுதல், நெறி காட்டுதல், முறை காட்டுதல், அப்படிப்பட்ட உயர்ந்த தன்மையுடையதுதான் ஜோதிடம். ஆனாலும் அவை கையாளுபவர்களுடைய தன்மைகள் மிக மாறுதலாக இருக்கிறது. ஒவ்வொருவர் மாறுபடுகிறார்கள். மாறுபடாமல் இருந்தால் மிகப்பெரிய சிறப்பு உண்டு. இந்த ஜோதிடத்தில் பல வகை உண்டு. பாரம்பரிய ஜோதிடம், கேபி, நாடி போன்ற நிறைய முறைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் உண்மைதான். அதில் ஆழ்ந்த புலமை இருப்பவர்கள் வெற்றியடைகிறார்கள். ஒரு ஜாதகத்திற்கு ஒரு ஜோதிடர் ஆண் பெண் இணைப்பில் பொருத்தம் இருக்கிறது என்கிறார், இன்னொரு இல்லை என்கிறார்கள். இப்பொழுது யார் சொல்வதை நம்புவது என்ற குழப்பம் பெற்றோர்களிடத்தில் இருக்கிறது. இவை மாறுபடுவதற்கு வேறுபடுவதற்கு காரணம் அவர்களுடைய திறமையின்மையே காரணம். ஆதலால் தெளிவான புலமையுடைய ஆட்கள் ஜோதிடர் பார்ப்பது மிகவும் நல்லது. அதுவும் இன்றைய சூழலில் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. காலை எழுந்தவுடன் மாலை வரை வெறும் ஜோதிடருடைய ஆதிக்கத்தின் கீழே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் இதனை ரொம்ப நுட்பமோடு ஆராய வேண்டியிருக்கிறது. ஒரு ஜோதிடர் ராசி பலன் சொல்லுகிறார் காலையில். ஒவ்வொரு ராசிக்கு மக்கள் ஏறக்குறைய சொல்ல போனால் 1,20,00,000 பேர் வருகிறார்கள். 1,20,00,000 பேருக்கு ஒரு ராசி பலனை சொன்னால் எப்படி பொருத்தமாக இருக்கும்? ஜாதகம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டது. அது பொதுத்தன்மை உடையது அல்ல. இப்படி சொல்லக்கூடிய ஜாதகங்களை ராசி பலனை நம்பி ஏமாறுதல் வேண்டாம். தயவு செய்து நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா சேனல்களிலும் ஜோதிட படல்கள் பொதுவானவை. ஒவ்வொரு ராசி பெயர்ச்சிக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி போன்ற பெயர்ச்சிகள் எல்லாம் பொதுவானவை. அவை 10 விழுக்காடு மட்டுமே ஒரு தனி மனிதனை பாதிக்கக்கூடியது. இதை மிகப்பெரியதாக சொல்லி மக்களை குழப்புகிறார்கள். அஷ்டமத்து சனியும் ஜென்ம சனியும் ஏழரை சனியும் சனியுடைய ஆதிக்கத்தை மிக கெடுதலாக சொல்லுகிறார்கள். உண்மை அது அல்ல. சிலருக்கு சனி நல்லது செய்யும், சிலருக்கு கெடுதல் பண்ணும். அது அவரவர் ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் அமைந்ததே ஆகும். ஆதலால் பொதுமக்கள் அனைவரும் ஜாதகம் தனிப்பட்ட முறையில் பார்ப்பதை விரும்ப வேண்டுமே தவிர இந்த பொதுவான பலன்களை கேட்டு குழம்பிக் கொள்ளக்கூடாது என்ற எச்சரிக்கையை, அதாவது ஜோதிடர் என்ற முறையில் என்னுடைய தனபால் ஊடகம் மூலமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அதே சமயத்தில் இதுக்கு பரிகாரங்கள், இதுக்கு ஏற்ற விளக்கங்கள் பின்னாடி என்னால் சொல்லப்படும். இந்த வழிபோக்கன் என்ற பாதையில் இந்த ஜோதிடம் என்பது ஒரு மைல்கல்லாகும்.